SENTHIL GANESH போல இப்போ கூட ரெண்டு பிள்ளைங்களை அன்பு தம் செல்லத்தங்கை அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா கள்ளங்கவடம் இல்லாத ஒரு மனுஷன். நான் அவர் நேராக இருக்கிறாங்கிறக்கா பெருமையாக சொல்லலை. நம்மளால் 10 பிள்ளைங்க நல்லா வளர்ந்து வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் படைத்தவர். நீங்கள் யாரும் பிள்ளைங்களை பாட வைக்கணும், பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவருடைய ஃபோன் நம்பர் அணுகி கண்டிப்பாக பாட வைங்க. அவருக்கு தனி ஒரு இந்த அது என்ன எப்படி சொல்கிற மண்டக்கணம் அந்த இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அன்பு தம்பி 2 படத்துக்கு டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. கரிமுகன் என்ற படமும் திருடு போகாத மனசு 2 படத்துக்கும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இயக்குனர் அன்பு தம்பி செல்ல தங்கை அவர்களுக்கு என்னையை இங்கே பாட அழைத்ததுக்கு அவருக்கு முதல்ல நன்றியை சொல்கிறேன். அதனைத் தொடர்ந்து அன்பு மகன் SENTHIL GANESH அவர்களுக்கும் RAJALSKHMI அவர்களுக்கும் நன்றி. எம்மாரி பொண்டுகளாம் இளவால தண்டுகளா நறுக்கு பகலங்களாம் நவரத்தின மாலைகளாம் புடிச்சாலும் புடிங்கடி இங்க புளியங்கொம்பு வார்த்தி நல்ல இடிச்சாலும் இடிங்கடி நல்ல இரக்கமுள்ள மனிதரையே. கோபம் தான் முன்னே கொல்ல புறம் போனதில்லை, கோபம் தான் முன்னே கொல்ல புறம் போனதில்லை. கொடுமை செய்தாருன்னு எனக்கு கொடுமை செய்தாருன்னு கோயிலுக்கு போனதில்லை, கொடுமை செய்தாருன்னு கோயிலுக்கு போனதில்லை. நான் வந்தேன் அடி நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், அவர் நாளும் தெரிஞ்ச மன்னவர். நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், அவர் நாளும் தெரிஞ்ச மன்னவர். வீணாம்பு செய்ய மாட்டார், வீராப்பாக பேச மாட்டார். யாரோடு யாரோடு வீணாம்பு செய்ய மாட்டார், வீராப்பாக பேச மாட்டார். சாராயம் குடிச்சு புட்டு அவரு சாராயம் குடிச்சு புட்டு சண்டை எதுவும் போட மாட்டார், சாராயம் குடிச்சு புட்டு சண்டை எதுவும் போட மாட்டார். நான் வந்தேன் அடி நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், அவர் நாளும் தெரிஞ்ச மன்னவர். நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், அவர் நாளும் தெரிஞ்ச மன்னவர்.
ஆமாய், சந்தேகப்பட மாட்டான், சந்தோஷமும் குறைக்க மாட்டான். எம்மேல எம்மேல சந்தேகப்பட மாட்டான், சந்தோஷமும் குறைக்க மாட்டான். நிதிச்சு இருக்க வச்சு என்னைய நிதிச்சு இருக்க வச்சு நிம்மதியா கிடக்க மாட்டார். நிதிச்சு இருக்க வச்சு நிம்மதியா கிடக்க மாட்டார். நான் வந்தேன் அடி, நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், அவர் நாளும் தெரிஞ்செய்ய மன்னவர். நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், அவர் நாளும் தெரிஞ்செய்ய மன்னவர். என்ன விட்டு ஒரு பொழுது திண்ணையிலா படுத்தல்லே. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 இந்தா. என்ன விட்டு ஒரு பொழுது திண்ணையிலா படுத்தல்ல. கண்ணை விட்டு ஒரு நாள், ஏன் கண்ணை விட்டு ஒரு நாள் கனவீனு மறைஞ்சதில்ல. கண்ணை விட்டு ஒரு நாள் கனவீனு மறைஞ்சதில்ல. நான் வந்தேன் அடி, நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், ஒரு நாள் தெரிஞ்செய்ய மன்னவர். நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், ஒரு நாள் தெரிஞ்செய்ய மன்னவர். நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், ஒரு நாள் தெரிஞ்செய்ய மன்னவர். நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், ஒரு நாள் தெரிஞ்செய்ய மன்னவர். நான் வந்த சாமி தாண்டி நல்லவர், ஒரு நாளும் தெரிஞ்செய்ய மன்னவர். நன்றி.